சிம்ம ராசி நேயர்களுக்கு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போங்களா? சிம்ம ராசினாலே இந்த கர்ஜனை, அந்த வீரம், அந்த ஒரு என்ன சொல்றது ஆளுமைத்தன்மை சொல்லலாமா? உங்களுக்குள்ள திறமைகள் வெளியில வரும். ஆமாப்பா எனக்கு தெரியும், கரெக்டுப்பா அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்திலையும் சரி, உங்களை வந்து என்னடா இவன் என்னத்தை பண்ண போறான்னு நீங்க யாராவது நினைச்சு, இப்ப நிறைய பேர் வேலை தேடிட்டு இருக்கிறவங்க இருப்பாங்க, இவன் என்னத்தை பண்ண போறான்னு சொல்றவங்களுக்குலாம் வேலை கிடைச்சி அவங்களுடைய உண்மை நிலை வெளியே வர ஆரம்பிக்க போறீங்களா? இப்ப என்ன தெரியுமா பண்ணுங்க சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மாசம் நவம்பர் மாசத்துல அடிக்கடி ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் போடுங்க. வாழ்க வளமுடன். என்னோட பேர் Heler Gopi Saravanan. இப்போ இந்த சேனலில் இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்ம வந்து இந்த டேரட் கார்டு ரீடிங் அப்படின்ற ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த டேரட் கார்டு அப்படின்னு நிறைய பேர்கிட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இது வந்து ஆன்மீகம் சம்மந்தப்பட்டதா, இல்லை இறைநிலை சம்மந்தப்பட்டதா, கடவுள் சம்மந்தப்பட்டதா, இல்லை இது எப்படிங்க நீங்கள் சயின்ஸுன்னு சொல்கிறீங்க, இல்லை சயின்ஸ் சம்மந்தப்பட்டதா எப்படின்னு சொல்கிறீங்கன்னு கேட்டால் நல்லா கவனிச்சுக்கோங்க. இது எல்லாமே சேர்ந்தது தான் டேரட் கார்டு. எப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம மனசுன்னு ஒன்று இருக்குல்லங்க. இந்த மனசுங்கிறது இறைநிலை சம்மந்தப்பட்டதா, சயின்ஸ் சம்மந்தப்பட்டதா, ஆன்மீகம் சம்மந்தப்பட்டதா, பக்தி சம்மந்தப்பட்டதா? நம்ம மனசு, ஆழ் மனசு, subconscious mind, super conscious mind, conscious mind, இதெல்லாம் எல்லாமே சேர்ந்தது தானே. அதே மாதிரி தான் பிரபஞ்சம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? பிரபஞ்சம்ங்கிறது சயின்ஸா, ஆர்ட்டா, இல்லை வந்து ஆன்மீகமா, பக்தியா, என்னது இது பிரபஞ்சம்? இந்த பேராற்றல் சொல்கிறோம். பூமி இருக்குது, பூமியில் செடி கொடிகள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே எது சம்மந்தப்படுது? எல்லாமே கலந்தது தான். புரியுதுங்களா? அப்போ நம்மளும் நம்ம மனசும் அதே மாதிரி இந்த பிரபஞ்சமும் ரெண்டும் இணைந்து இருக்குது. ரெண்டுமே சயின்ஸ், எல்லாமே கலந்தது தான். இப்போ இந்த கலந்தது கூட எப்படிங்க இதை சேர்க்குறீங்கன்னு கேட்குறீங்களா? இந்த டேரட் கார்டும் நமக்கு உள் உணர்வுக்கும் சரி, பக்தி மார்க்கத்துக்கும் சரி, ஒரு மனசுன்னு சொல்கிறோம் பாருங்க, மனசா இதயம்னு சொல்கிறோமா? இதயம்ங்கிறது ஒரு பக்கமாக பார்த்தா சயின்ஸு, அதை மனசாக பார்த்தோம்னா அது வேற. அப்போ நம்ம மனசையும் நம்ம உள் உணர்வையும் வெளியில் இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச சக்தியையும் இணைத்து நம்ம வாழ்க்கைக்கு இப்போ என்ன நிலை இருக்கோ ப்ளஸ் அதற்கு வழிகாட்டக்கூடியது தான் இந்த டேரட் கார்டு. அப்போ இந்த டேரட் கார்டு ரீடிங்கிறது வந்து முழுக்க முழுக்க எல்லாம் சம்மந்தப்பட்டது. சயின்ஸாக இருக்கட்டும், ஆர்ட்டாக இருக்கட்டும், மனசாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு சப்கான்ஷியஸ் மைண்ட், கான்ஷியஸ் மைண்ட், பிரபஞ்சம், எது வேணாலும் நீங்கள் பேர் சொல்லிக்கோங்க. ஸோ அவ்வளோ பவர்ஃபுல்லான இந்த டேரட் கார்டு ரீடிங்கில் நம்ம இப்போ பார்க்க போகிறது நவம்பர் மாதத்துக்கான பலன். அதுவும் இந்த நவம்பர் மாதத்துக்கான பலனில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய, அதுவும் ராசி வச்சு பார்க்க போகிறோம். இப்போ பார்க்கக்கூடிய ராசி பிரபஞ்சம் இந்த டேரட் கார்டு மூலியமா சிம்ம ராசி நேயர்களுக்கு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போங்களா? சிம்ம ராசினாலே அந்த கர்ஜனை, அந்த வீரம், அந்த ஒரு என்ன சொல்றது ஆளுமைத்தன்மைன்னு சொல்லலாமா? அந்த ராசி நேயர்களுக்காக இந்த டேரட் கார்டு சொல்ல வர்றது தி சன். சூப்பருங்க.
ஏற்கனவே நம்ம போன தடவை ஒரு இதில் பார்த்துருந்தோம், சன் அப்படின்றத பார்த்துருந்தோம். இந்த தடவை இந்த சன்னுக்கான பலன் என்ன சொல்கிறாங்க, பிரபஞ்சம் என்ன சொல்கிறாங்க, ஏஞ்சல் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். சிம்மராசி நேயர்களே உங்களுக்கானது. இந்த கார்டில் பார்த்தீங்கன்னா ஒரு குதிரை, ஒரு குழந்தை, அந்த வெற்றி கொடி கட்டி அந்த கையில் வச்சுக்கிட்டு இருப்பாரு. பின்னாடி சூரியன் நல்லா ஜொலிப்பாருங்க, பூக்கள்லாம் இருக்காங்க. இப்போ என்ன திரும்ப சொல்கிறாங்க சிம்மராசி நேயர்களுக்கு, உங்களுக்கு ஒரு புதிய தொடக்கம் ஆரம்பம் ஆகிறது. அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லான தொடக்கம் ஆரம்பம் ஆகிறது. அதுவும் சூரியனே வந்திருக்காரு. சூரியன் உங்களுக்கு வழிகாட்டுதலாக இருப்பார். ஏற்கனவே வேற ஒரு ராசிக்கு பார்க்கும்போது மூணு வந்திருந்தாங்க, அது முழுமையான ஒளிநிலை இல்லை, அதில் இன்னும் கொஞ்சம் நிறைய உண்மைகள் இருக்குன்னு சொல்ல வராங்க. இந்த ராசி சிம்மராசி நேயர்களுக்கு இந்த சன் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு கேட்டால், சூரியன் சொல்ல வர்றது என்னன்னா, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய திறமைகள், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மறைந்திருக்கக்கூடிய பல விஷயங்கள், உண்மை நிலைகள் எல்லாமே உங்களுக்கு இனிமேல் வெளிச்சம் காட்டி மக்களுக்கு காட்டப் போகிறீர்கள். ஃபர்ஸ்ட் திங், உங்களுக்குள்ள திறமைகள் வெளியில வரும். ஆமாப்பா எனக்கு தெரியும், கரெக்டுப்பா அப்படின்னு சொல்லுவீங்க. அதே மாதிரி உங்கள் திறமைகள் நீங்கள் செஞ்சிருப்பீங்க, நிறைய வேலை நல்ல வேலை செஞ்சிருப்பீங்க, கரெக்டு. பிஸ்னஸில் டெவலப் ஆகிறதுக்கான அடுத்த நிலை உயரும் உங்களுக்கு. பிஸ்னஸில் ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, உங்கள் ஹையர் அஃபீஷியல்ஸ் மேலதிகாரிகள் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து இவ்வளோ நாள் உங்களை பாராட்டாமல் இருந்திருக்கலாம், இல்லை நீங்கள் செஞ்ச விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், புரியாமல் இருந்திருக்கலாம். இந்த மாதம் நவம்பர் மாதம் உங்களுக்கு அதற்கு பாராட்டு கிடைக்கிறதுக்கும் அதே நேரத்தில் உங்களுடைய திறமைகள் வெளியில் கொண்டு வந்து காமிக்கிறீங்க பாருங்க, அதற்கான அந்த ஹையர் அஃபீஷியல்ஸ் கிட்டேருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் சன்மானம் ஏதோ ஒன்று கிடைக்குங்க உங்களுக்கு, புரியுதுங்களா? அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்திலையும் சரி, உங்களை வந்து என்னடா இவன் என்னத்தை பண்ண போறான்னு நீங்கள் யாராவது நினச்சி, இப்போ நிறைய பேர் வேலை தேடிட்டு இருக்கிறவங்க இருப்பாங்க, இவன் என்னத்தை பண்ண போறான்னு சொல்கிறவங்களுக்குலாம் வேலை கிடைச்சி அவங்களுடைய உண்மை நிலை வெளியே வர ஆரம்பிக்க போகிறது. யாரு? சூரியன் போட்டு வெளிச்சம் போட்டு காட்டப் போகிறார். சரி, சூரியனோட ஒளி எப்படி தெரியுங்களா? சொல்லுவாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அவ்வளோ பெரிய சூரியனோட வெளிச்சத்தை சின்ன கல் வச்சு மறைக்க முடியுமா? நம்ம கண்ணை முன்னா சூரியன் வெளிச்சம் மறைஞ்சிருமா? அந்த மாதிரி தான் இருந்துட்டுது. இப்போ உங்களுடைய வெளிச்சம், நீங்கள் உங்களுடைய திறமைகள் மற்றவங்களுக்கு வெளிச்சம், மற்றவங்களோட கண்ணை மூடி இருந்தாலும் உங்களோட திறமைகள் தெரியாமல் இருந்துச்சு. உங்களுடைய திறமை அவங்க கண்ணை திறக்க வச்சு இனிமேல் உங்களை அவங்க வந்து புரிஞ்சிக்க ஆரம்பிப்பாங்க. இது குடும்பத்திலேயும் அது நடக்கும். உங்கள் கணவன் மனைவி, உங்கள் அப்பா அம்மா, உங்கள் பசங்க, உங்கள் அக்கா தங்கச்சி யாராவது, அண்ணன் தம்பி யாராவது உங்களை புரிஞ்சிக்காம இருக்கிறவங்க இருந்தாங்கன்னா இனிமே உங்களை புரிஞ்சிக்க ஆரம்பிப்பாங்க. யாரு? சிம்மராசி நேயர்களே. உங்களை ஏற்கனவே கர்ஜனை வீரம் அப்படி சும்மாடி நிற்கிறதான் சிம்மராசி. அந்த சிம்மராசியே சில சமயம் டவுனாக உட்காந்து என்னப்பா பண்ணுறது அப்படின்ற மாதிரி டவுனாக உட்காந்து இருக்கும்போது இந்த நவம்பர் மாதம் சன் கார்டு பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்ல வர விஷயம் இதுதான். சூப்பராக இருக்கும் இனிமேல் உங்கள் வாழ்க்கை, உங்களோட திறமைகள் வெளியில் வர ஆரம்பிச்சிடுச்சு. சரிங்களா? இப்போ என்ன தெரியுமா பண்ணுங்க சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மாதம் நவம்பர் மாதத்தில் அடிக்கடி ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் போடுங்க. ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் போட்டால் சாமியார் மாதிரி இருக்கு. நான் வந்து வேஷ்டியும் ஆரஞ்சு வேஷ்டி, சட்டையும் ஆரஞ்சு வேஷ்டி, திருந்துரு அந்த மாதிரி சொல்ல வரல. ஒரு லைட் ஆரஞ்சு கலர் ஷேடு இருக்கக்கூடிய உடைகள் அந்த மாதிரி போடுங்க.
அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக சன்ஸ்டோன் பயன்படுத்துங்கள். சன்ஸ்டோன் ஒரு ஸ்டோன் இருக்குங்க, அந்த கிறிஸ்டல் ஸ்டோன் இருக்கு பாருங்க, நம்மகிட்டே இருக்காது, சரிங்களா? யாருக்காவது வேணும்னா கூட நீங்கள் கால் பண்ணுங்கள். சன்ஸ்டோன் பிரேஸ்லெட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். சன்ஸ்டோன் அந்த ஸ்டோனே இருக்குது, தம்பிள் ஸ்டோன் இருக்குது, அந்த ஸ்டோன் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வேணும்னா கால் பண்ணுங்கள். சன்ஸ்டோன் பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்குள்ள தன்னம்பிக்கை, ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், செல்ஃப் அவேர்னஸ் சூப்பராக வர ஆரம்பிப்பாங்க. உங்களுடைய அது சப்போர்ட் பண்ணுவாங்க. நவம்பர் மாதத்துக்கு மட்டும் பயன்படுத்தலாமான்னு இல்லைங்க. சன்ஸ்டோன் நார்மலாகவே எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க, எல்லாருக்குமே ஒரு நம்மளோட தன்னம்பிக்கை கிரியேட் ஆகணும் எல்லாருக்குமே. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் சன்ஸ்டோன். உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த சன்ஸ்டோன் பயன்படுத்தி உங்கள் பிரேஸ்லெட் கூட போட்டுக்கலாம். அந்த பிரேஸ்லெட் ஒரிஜினல் தான் நம்ம கிட்ட கிடைக்குது, அதுவும் எனர்ஜைஸ் பண்ணி கொடுப்போம், சரிங்களா? வாங்கிக்கோங்க. சப்போஸ் அது வேணும்னா இந்த நம்பருக்கு வீடியோவில் கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் பயன்படுத்துங்க முடிஞ்ச அளவு. அதே மாதிரி காலையில் சூரியன் உதயம் வரும்போது அந்த சூரியனை பார்த்து சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சூரிய நமஸ்காரம் கையெடுத்து கும்பிட்டு சூரிய நமஸ்காரம், அந்த சூரிய நமஸ்காரம் இல்லை, யோகாசனம்ல வரும் பார்த்தீங்களா அந்த ஸ்டெப்ஸு, அந்த ஸ்டெப்ஸ் இருக்கக்கூடிய சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. அது சரி, என்னால் உடம்புலாம் முடியலங்க, கஷ்டமாக இருக்குங்க, நான் சூரிய நமஸ்காரம் தெரியாதுங்க அப்படி இருக்கிறவங்க சூரியனை பார்த்து நல்லா கவனிச்சுக்கோங்க. கண்ணை மூடி பார்க்கக்கூடாது. அந்த ஆரஞ்சு கலர் சூரியனை கண்ணை திறந்து பார்த்து இப்போ சூரிய பகவானே எனக்கு வழிகாட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்க. சூரியன் அப்படின்றவர் வந்து ஆத்மகாரகன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் கண்ணாடி முன்னாடி என்ன பேசணும்னா, எனது ஆத்மகாரகனான சூரியன், எனது யார் சிம்மராசி நேயர்களுக்கு, எனது ஆத்மகாரகனான சூரியன் எனக்கு எப்பொழுதும் வழிகாட்டி கொண்டிருக்கிறார் அப்படின்ற ஆஃபர்மேஷன் நீங்கள் கண்ணாடி முன்னாடி நின்று கண்ணாடியை புருவ மத்தியில் பார்த்து சொல்லிக்கிட்டே இருங்க. 27 தடவை காலையில், மத்தியானம், நைட்டு 3 தடவை சொல்லிக்கிட்டே இருங்க. காலையில் ஏந்திரிச்சோம் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டே படுங்க. உங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் கிடச்சி உங்கள் திறமைகள் வெளிப்பட்டு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடுத்தது அடைய ஆரம்பிச்சிருவீங்க. ஆரம்பிச்சிட்டீங்க. நவம்பர் மாதம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான மாதம் தான். உங்களுடைய திறமைகள்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிடுச்சு, சரிங்களா? அதனால இதை பயன்படுத்தி கொள்ளுங்க, இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். யாராவது சிம்மராசினியர்கள் உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஃபேமிலி மெம்பர்ஸ் இருந்தாங்க அவங்களுக்கும் அனுப்புங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க எல்லாருக்குமே. இதனால உங்களுக்கு நல்லது கிடைக்கும். அப்போ ஆமாம் பண்ணி சொன்னது கரெக்டாக, இந்த வீடியோ பார்த்தப்ப நல்லா இருந்துச்சுப்பா, நீ ரொம்ப நல்லா இருப்பான்னு உங்களுக்கு வாழ்த்துக்களும் கிடைக்கும், சரிங்களா? உங்களுக்கு நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்களோ அதை கமெண்டில் போடுங்க. ஓகே நல்லா இருக்குங்க, ஆமாங்க, நான் நீங்கள் சொல்கிறது கரெக்ட் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணினா அதை கமெண்டில் போடுங்க. சிம்மராசி நேயர்களே, இந்த மாதம் நவம்பர் மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதம். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக ஒளிரப் போகிறது. நீங்களே ஒளிரப் போகிறீர்கள். வாழ்க்கை சிறப்பாக மாறி கொண்டிருக்கிறது. வாழ்க வளமுடன்.